ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்லேயே போட்டி தவா கறி எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு போட்டியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை சோம்பு. எண்ணெய் காஞ்சிருச்சு, இதில் கொட்டிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயத்தை தள்ளிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, லைட்டாக வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் இதுவாகவே போடுங்க, கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. நான் ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த போட்டி ஸ்மெல் வராமல் இருக்கும். தக்காளியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு சேருங்க அடுப்பை. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் தனியாத்தூள், இது வந்து 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி விடுங்க. பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ஒரு போட்டியை கலந்து விட்டுக்கலாம். போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியே நம்ம ஊற்றலை, எப்படி தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. தண்ணியே ஊற்றக்கூடாது. இந்த தண்ணியிலே ஒரு 4 விசில் விட்டு இறக்கிடலாம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். தவா ஃப்ரைக்கு இப்படி தான். ஒரு 4 விசில் வந்துருச்சு. வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் இந்த போட்டியிலே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சு தவா வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டு சிம்மில் வச்சு இதை எடுத்து பார்த்து பொறுமையாக போடுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் ஃபுல் தீ வச்சிங்கன்னா இது ரெடி ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி தவாலேருந்து ஓரமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதையெல்லாம் எடுத்து அப்படியே இப்படி லைட்டாக தூக்கி தூக்கி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் தவா ஃப்ரை ரெடி ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தவா கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. கடையிலையும் இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டாண்டெல்லாம் சும்மா ஒரு சின்ன கிண்ணத்தில் 80 ரூபா அது. இது நம்ம 200 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் 6 பேர், 6 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவிட்டு அவ்வளோதான், வீட்டில் சேவ் பண்ணிவிடுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி தக்காளி ரசமும் போட்டி ஃப்ரையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.